வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagum நிகழ்ச்சியில சுவையான chicken மகாராணி செய்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். வாருங்கள். பாருங்க, chicken மகாராணி நம்ம செய்கிறதுக்கு ஹோட்டல் ஸ்டைல் chicken மகாராணிக்கு நம்ம வந்து முதல்ல ஒரு அரை கிலோ வந்து சிக்கனை எடுத்து நல்லா எடுத்து கழுவி நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ கழுவி வச்சதில் வந்து நம்ம பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போடுறோம். அதுக்கு அடுத்தால வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போடுறோம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தால வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுவோம். இப்போ இதை வந்து என்னென்னா நல்லா வரைச்சி நம்ம விடுவோம். நல்லா க இது வந்து இப்படி விரசி என்ன பண்ணணும்னா ஒரு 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 மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. அது கூடவே வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தில் வந்து பாதி எடுத்துருக்கேன். ஒரு கிலோ chicken எடுத்தால் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தையும் நான் அதில் புழிஞ்சு விட்டு இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவாங்க. பாருங்கள், இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாலு காஞ்ச வத்தல், ஒரு மூணு துண்டு சின்ன லவங்கம், கொஞ்சம் ஜீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் அப்புறம் மல்லி, அப்புறம் ரெண்டு ஏலக்காய். இதை என்ன பண்ணணும்னா இப்போ இந்த சட்டியில் போட்டு கொஞ்சம் லேசாக நம்ம வந்து வறுத்து எடுத்துருவோம். சட்டியில் போட்டு வதக்கி இப்போ இதை எடுத்து லேசாக வதக்கியிருக்கிறோம். கொடுத்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறினவரும் மிக்சியில் போட்டு அடிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறோங்க வதக்கிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்தால என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் காயிட்டு காஞ்ச உடனே கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணுங்க. பாருங்க, கருவேப்பிலை வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுக்க பெரிய வெங்காயத்தை நம்ம அதில் போட்டு பொன்னிறமாக வர்றது வரைக்கும் கொஞ்சம் வதக்கணுங்க. பாருங்க, இப்போ வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு இந்த அரை கிலோ இப்போ நான் வந்து சிக்கனை வந்து இந்த வெங்காயத்தை கூட போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் வதக்கி அப்படியே மூடி வச்சிடலாங்க. பாருங்க, இப்போ சிக்கனை வந்து அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சு ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம். இனி என்ன பண்ணணும்னா இப்போ வந்து நம்ம தயிர், அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலையும் கலந்து ஒரு கலர் கலரி விட்டுருவோம். பாருங்க, ஒரு அரை கொஞ்சம் ஒரு அரை கப்பு தயிர் விட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி சீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்லே அந்த மசாலையும் நம்ம இப்போ சேர்ப்போம். அதையும் சேர்த்து இப்போ கிளறி விட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். அப்பப்போ திறந்து, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா. இப்போ நம்ம மசாலா போட்டு ஒரு கிளறி கிளறி விடுவோம். நான் எந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா விடலைங்க. ஏன்னா பாருங்கள், chicken உள்ள தண்ணியை நிறைய நமக்கு வந்திருக்குது. இதுவே போதும். அடி மட்டும் பிடிக்காம பார்த்துக்கோங்க. இப்போ chicken வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பத்து பீஸ் வந்து பாதாம் பருப்பு ஊற போட்டு தோல் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், தோல் எடுத்துடலாம். ஒரு பத்து பீஸ் வந்து முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இதை மிக்சியில் போட்டு அடித்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ அங்கே பேஸ்ட் அடிக்கிறதுக்கு தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் வந்து ஒரு ஒரு மூணு டீஸ்பூன் பால் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பால் சேர்த்து அந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு சேர்த்து இப்படி அடித்து வச்சுருக்கிறோம். அரை மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணால் தண்ணியெல்லாம் வற்றி பக்குவமாக இருக்குது. இந்த நேரத்தில் அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து கலக்கிடுவோம். இந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம வந்து chicken கூட சேர்த்து அப்படியே கிளறி விட்டுருவோம். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இல்லை வெந்தயக்கீரை ட்ரை ஆன அந்த இலையை கொஞ்சம் சேர்த்தா ருசி மணம் வரும், அதுக்காக சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம கொத்தமல்லி கீரையை போட்டு கிளறி எடுத்தாச்சுன்னா ருசியான மகாராணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க.
மகாராணி சிக்கனை வந்து அப்படியே எடுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கிறோம். இது சாப்பா சோறு கூடால சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது, ருசியாக வரோங்க.
இந்த chicken மகாராணி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.